இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னம்மா சமையல்?
இன்னைக்கு நம்ம வீட்டில் சுட சுட சாதம்.
ஆவி பறக்குதா?
கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார்.
மாங்காய் சாம்பார்.
மாங்காய் போட்டிருக்கேன். கேரட் பீன்ஸ் பொரியல்,
கேரட் பீன்ஸ் பொரியல்,
வாழைக்காய் வறுவல்,
வாழைக்காய் வறுவல்,
தயிர், அப்பளம், மோர் மிளகாய்.
அப்பளம்,
இன்னைக்கு தான் ஸ்பெஷல். சாப்பிடலாமா?
சாப்பிட வேண்டியது தான்.
சாப்பிட்டு பாருங்கம்மா.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? பொரியல், வாழைக்காய்,
வாழைக்காய் சூப்பராக.
எல்லாமே சூப்பராக இருக்கா?
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம். பாய்.